அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். சொத்துக்களை வாங்கி குவிக்கும் ஜாதக அமைப்பு அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். பொதுவாக சொத்து அப்படிங்கிறது நாலாம் பாவம். அப்போ நாலாம் பாவம் நல்ல ஆட்சியாக, உச்சமாக, மூலத்திரிகோணமாகவோ அல்லது நட்பு வீட்லேயோ இருந்துச்சுன்னா, நாலாம் பாவம் நல்ல நிலைமையில் இருந்தாலே, நாலாம் பாவ அதிபதி நாலாம் பாவத்தை பார்த்தாலே, சொத்துக்கு காரகனான செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் வலிமையாக இருந்தாலே ஜாதகருக்கு சொத்துக்கள் சேரும். லக்னாதிபதிக்கும் நாலாம் அதிபதிக்கும் செவ்வாய்க்கு தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக ஜாதகருக்கு சொத்து உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய அமைப்பு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் அதிபதி ஆறாம் அதிபதி கூட தொடர்பு கொண்டு, ஆறாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் தொடர்பு கொண்டிருந்தால், ஒரு ஜாதகத்தில் 4, 6, 11 தொடர்பு கொண்டிருந்து லக்னாதிபதிக்கும் எந்த பாதகமும் இல்லாமல் தொடர்பு ஏற்பட்டால் இந்த ஜாதகர் சொத்துக்களை வாங்கி குவித்து கொண்டே இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. 11ஆம் இடம் அப்படிங்கிறது ஜாதகருடைய அபிலாசையை நிறைவேற்றக்கூடிய இடம். அந்த 11ஆம் இடத்து கூட லக்னாதிபதி சம்பந்தப்பட்டு நாலாம் அதிபதி ஆறாம் அதிபதியும் எந்த விதமான பாதகமும் இல்லாமல் சம்பந்தப்பட்டால் இத்தகைய அமைப்புடைய ஜாதகர் சொத்துக்களை வாங்கி குவித்து கொண்டே இருப்பார் என்பது பொதுவான பலன். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படின்னு அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துடக்கூடாது. இருந்தாலுமே சொத்துக்கள் நாலாம் பாவம், நாலாம் பாவம் ஆறாம் பாவத்தை கூட தொடர்பு கொண்டால் ஒன்றுக்கும் மேற்பட்ட சொத்து, ஆறாம் பாவம் 11ஆம் பாவத்தோடு தொடர்பு கொண்டால் எண்ணிலடங்கா சொத்து ஜாதகருக்கு வரும் அப்படிங்கிறது பொதுவான தகவல் தான். இந்த அமைப்பு இருக்கிற எல்லாத்துக்கும் இதே மாதிரி நடக்கும்லாம் சொல்ல முடியாது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம்தான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலனை தீர்மானிக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. அப்போ ஒரு ஜாதகத்தோட பலன்கள் நடக்குதுன்னா அந்த ஜாதகத்தில் எந்த அமைப்புகள் இருக்கோ அந்த விஷயங்கள் தங்குதடை இல்லாமல் நடக்கும். ஜாதகத்தை குடும்பத்தாரிடம் ஜாதகத்தை பொறுத்தும் பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் கட்டாயம் உங்கள் ஜாதகப்படி நடக்கும். அதே சமயத்தில் உங்கள் குடும்பத்தாரின் ஜாதகமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் மறந்துடக்கூடாது. அப்போது ஒரு லக்னாதிபதி வலுவாக இருந்து நாலாம் அதிபதி வலுவாக இருந்து 6, 11 தொடர்பு ஏற்பட்டால் இந்த ஜாதகருக்கு சொத்தை பற்றி கவலையே பட வேணாம், எங்கே வேணாலும் சொத்து வாங்கிட்டே இருப்பார். 4, 6, 11 அதிகமான சொத்துக்களை வாங்கி குடிக்கக்கூடிய அமைப்பை ஜாதகருக்கு உண்டு பண்ணும் அப்படிங்கிறது இதெல்லாம் பேசிக் கான்செப்ட் தான். இதில் லக்னாதிபதி, நாலாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, 11ஆம் அதிபதி எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் தான் சொத்து மேல் சொத்து வாங்கி குவித்து கொண்டே இருப்பார் என்பது பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.